நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் நடிக்க போகும் இருபத்தாறாவது திரைப்படத்தை வெங்கட் பிரபு தான் இயக்குறாரு. அதற்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் பணிகள் விறுவிறுப்பா போயிட்டு இருக்கா. ஏற்கனவே இந்த படம் மிகப்பெரிய பொருட்செலவுல தயாராகும் ஒரு படமாக இருக்கும். குறிப்பாக சிவகார்த்திகேயன் திரைப்படங்கள்ல அதிக பட்ஜெட்ல உருவாகும் படமாக எஸ்கே டுவெண்ட்டி சிக்ஸ் தான் இருக்கும் அப்படின்னுமே சொல்லப்பட்டது. அதற்கு ஏற்றாற் போலதான் தற்போது வெளியாகும் தகவலுமே இருக்கு. படத்துல சிவகார்த்திகேயன் வித்தியாசமான ஒரு லுக்ல நடிக்கிறாரா, அதற்காக படக்குழு தற்போது அமெரிக்காவுமே சென்றிருக்காங்க. கோட் படத்துல விஜய் சார் டிஏஜிங் லுக்க அமெரிக்காவில தான் வடிவமைச்சாங்க. அதே இடத்திற்கு தற்போது வெங்கட் பிரபு சிவகார்த்திகேயனுடைய லுக்கிற்காக சென்றிருக்காரா. இதனை கேள்விப்பட்டதுமே கண்டிப்பாக எஸ்கே டுவெண்ட்டி சிக்ஸ் மிகப்பெரிய ஒரு படமாக இருக்கும் அப்படின்னுமே கணிச்சிருக்காங்க. அதனை தொடர்ந்து இந்த படம் சயின்ஸ் பிக்ஷன் மற்றும் டைம் டிராவலர் பற்றிய படமாக இருக்கும் அப்படின்னுமே சொல்லப்படுது. இது அனைத்தையுமே தாண்டி இந்த படம் பற்றி தற்போது ஒரு தகவல் வெளியாகி பலருக்குமே அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. அதாவது வெங்கட் பிரபு இயக்கத்துல தளபதி விஜய் அவர்களுடைய நடிப்புல கோட் அப்படின்ற திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த திரைப்படத்துல யாரும் எதிர்பார்க்காத விதமாக நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் அந்த படத்துல ஒரு கெஸ்ட் ரோலுமே பண்ணியிருப்பார். அதே போல பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயனுடைய எஸ்கே டுவெண்ட்டி சிக்ஸ் படத்துல தளபதி விஜய் அவர்கள் கெஸ்ட் ரோல் பண்ண இருப்பதாக செய்திகளுமே வைரலா போயிட்டு இருக்கு. இதற்கான பேச்சுவார்த்தை கோட் படத்தின் போதே முடிவடைந்து விட்டதா. கூடிய விரைவிலேயே படக்குழுவுமே இதனை உறுதி செய்ய இருக்காங்க. இந்த நிலையில தற்போது தளபதி ரசிகர்களை தாண்டி சிவகார்த்திகேயனுடைய ரசிகர்களுமே இந்த தகவலை செலிப்ரேட் பண்ணிட்டும் இருக்காங்க. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.